Mahalaya அமாவாசையை முன்னிட்டு இந்தியன் ரயில்வேயின் சிறப்பு ரயில் சேவை. தொடர்புக்கு 7305858585.
ஓம் குருவழியே ஆதி ஆதி, ஓம் குருமொழியே வேதம் வேதம், ஓம் குருவெளியே தீபம் தீபம், ஓம் குருபதமே காப்போ காப்போ. மெகா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் கிருஷ்ணன் பாலாஜியின் பணிவான காலை வணக்கம். நேயர்களே, தேகம் சிறக்க யோகம் உச்சி முதல் பாதம் வரை ஒவ்வொரு உறுப்புகளையும் நன்றாக இயங்கச் செய்யக்கூடிய யோக நெறிமுறைகளையும் தன்னை உணரக்கூடிய வாழ்க்கை நெறிமுறைகளையும் பார்த்துட்டு வரோம். இப்போ நம்ம பார்த்து கொண்டு வருவது வயதானவர்கள், தரையில் அமர முடியாதவர்கள், உடலில் அறுவை சிகிச்சை செய்தவர்கள், அலுவலகத்தில் வேலை செய்கின்றவர்கள், இவர்களுக்கு ஒரு நாற்காலியில் அமர்ந்தே நலமாக வாழக்கூடிய அழகான யோகாவை பார்த்துட்டு வரோம். இது எல்லா வயதினருக்கும் ஏற்ற ஒரு பயிற்சியாக அமைகின்றது. பொதுவாகவே 60-70 தாண்டியவர்களுக்கு அடிக்கடி வரக்கூடிய ஒரு பிரச்சனை என்ன அப்படின்னா அஜீரண கோளாறு, பசியின்மை, வயிறு உப்பிசம். அவங்களுக்கு சாப்பிடணும்னு நினைப்பாங்க, ஆனால் ஒரு கவளம் இரண்டு கவளம் சாப்பிட்டோடனே வயிறு உப்பிசமாயிரும். அந்த ஜீரண மண்டலம் ஒழுங்காக இயங்காது. அப்போ அவர்களுக்கு உடலில் சத்து இல்லாத காரணத்தினால் ஒரு அசதி ஏற்படுகின்றது. அப்போ நமக்கு பசி நன்றாக இருக்கணும், அந்த குடல் சுருக்கம் இருக்கக்கூடாது. அவர்கள் பொதுவாக பார்த்திங்கன்னா 40-50 ஆண்டுகளாக அவங்க சரியான நேரத்துக்கு சாப்பிட்ருக்க மாட்டாங்க. அப்போ அந்த பசிக்கும் பொழுது பசி அறிந்து சாப்பிடாமல் இருந்திருப்பாங்க. இப்படி பல வருடங்கள் அந்த மாதிரி பழகிய காரணத்தினால் சிறுகுடல் பெருங்குடலில் குடல் சுருக்கம் ஏற்பட்டுரும். மீண்டும் அதை சரி செய்வதற்கு நாம் இன்றைக்கு எளிமையான பயிற்சிகளை பார்க்க போகிறோம். ஸோ இந்த பயிற்சிகளை தொடர்ந்து ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே வாங்க. ஆட்டோமேட்டிக்காக அந்த பசியின்மை, அஜீரண கோளாறு, வயிறு உப்பிசம், ஏதாவது ஒரு கவளம் சாப்பிட்ட உடனே வயிறு ஆட்டோமேட்டிக்காக உப்பிசமாக வந்துடும். அப்போ அவர்களுக்கு சாப்பிடணும் அப்படின்னு தோணாது. ஸோ இந்த மாதிரி நிலைகளெல்லாம் வராமல் இருப்பதற்கும், செரிமான மண்டலங்களை சிறப்பாக இயங்கச் செய்வதற்கும், நல்ல பசி எடுத்து நாம் சாப்பிடக்கூடிய சாப்பாடு சத்து தனியாக அசத்து தனியாக கரெக்டாக பிரிஞ்சிடணும், அசத்து கரெக்டாக வெளியேறிடணும். அப்போது ஒரு நாளைக்கு காலையில் இருமுறை அவர்களுக்கு காலை மாலை இரு வேளையும் உடம்புல கழிவுகள் மோசனாக வெளியே போயிடணும். அதில் கரெக்டாக வெளியே போகலைன்னா கூட நமக்கு வயிறு உப்பிசம், கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம் வந்துடும். அப்போ இந்த மாதிரி பிரச்சனைகளுக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய எளிமையான யோக பயிற்சி, இதனுடைய செயல்முறை விளக்கத்தை தெளிவாக காண்போம். நேயர்களே, முதலில் ஒரு நாற்காலியில் அமர்ந்து நம்ம வயிற்று உள்ளுறுப்புகளை, தசைகள், சிறுகுடல் பெருங்குடலை சிறப்பாக இயங்க செய்யக்கூடிய எளிய ஒரு நாற்காலி யோகா பார்க்க போகிறோம். இந்த மாதிரி நிமிர்ந்து உட்கார்ந்துக்கணும். முதுகெலும்பு நேராக இருக்கட்டும். கண்களை மூடி இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். ஒரு 5 வினாடி. இப்போ அப்படியே கை ஆதி முத்திரை வச்சுக்கோங்க. கைகளை இந்த மாதிரி வயிற்று பக்கம் வச்சுட்டு லைட்டாக ப்ரெஸ் பண்ணிவிட்டு மெதுவாக கிளக்குனீங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. நேராக வந்துடுங்க. மீண்டும் ஒரு முறை மெதுவாக மூச்சு வெளியே விட்டுட்டே கிளக்குனீங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. மெதுவாக நேராக வந்துடுங்க. ரெண்டு கை சின்முத்திரை. இப்போ சின்ன ஒரு ஒட்டியான பந்தம் அப்படிங்கிறத பண்ண போகிறாங்க. முதல்ல வாய் வெளியே மூச்சு வெளியே விட்டுருங்க.
வாயை க்ளோஸ் பண்ணிக்கோங்க, மூச்சு அடைக்கோங்க, வயிறை நல்லா உள்ளே இழுத்துக்கோங்க. 1 2 3 4 5. ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. மூச்சு வெளியே விட்டுருங்க. Normal breathing. மீண்டும் ஒரு முறை வாய் வெளியே மூச்சு வெளியே விடுங்க. வாய் க்ளோஸ் பண்ணிக்கோங்க, மூச்சு அடைக்கோங்க, வயிறை நல்லா உள்ளே இழுத்துக்கோங்க, மூச்சு அடைக்கோங்க. 1 2 3 4 5. ஸ்டமக் ரிலீஸ் பண்ணிக்கோங்க. மூக்குள்ளேயே மூச்சு வெளியே விட்டுருங்க. 5 second normal breathing. மீண்டும் ஒரு முறை வாய் வெளியே மூச்சு வெளியே விடுங்க. வாய் க்ளோஸ் பண்ணிக்கோங்க, மூச்சு அடைக்கோங்க, வயிறை நல்லா உள்ளே இழுத்துக்கோங்க. 1 2 3 4 5. ஸ்டமக் ரிலீஸ் பண்ணிக்கோங்க. நார்மல் ப்ரீத்திங் பண்ணிக்கோங்க. இப்போ மாதங்கி முத்திரை பண்ண போகிறாங்க. எல்லா கையும் சேர்த்துக்கோங்க. நடுவிரல் ரெண்டு நேராக வச்சுக்கோங்க. கை வயிற்றுக்கு நேராக வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. ஒரு 3 முறை. தென் நார்மல் பிரீத்திங். சிறுகுடல் பெருங்குடல் நன்றாக இயங்குவதாக எண்ணுங்கள். செரிமான மண்டலம் நன்றாக இயங்குவதாக எண்ணுங்கள். காலை, மதியம், மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வாயு முத்திரை. ஆள்காட்டி விரல் மடிச்சுக்கோங்க. என்னோட மையத்தில் கட்டை விரல். மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. ஒரு 3 முறை. தென் நார்மல் பிரீத்திங். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சிலே இருக்கட்டும். இந்த முத்திரை செய்யும் பொழுது கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம் நீங்குவதாக எண்ணுங்கள். தசவாய்க்களும் நன்றாக இயங்குவதாக எண்ணுங்கள். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அபான முத்திரை பண்ண போகிறாங்க. நடுவிரல், மோதிர விரல், என்னோட மையத்தில் பெருவிரல் வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க. ஒரு 3 முறை. தென் நார்மல் பிரீத்திங். வயிறு உப்பிசம் நீங்குவதாக எண்ணுங்கள். இந்த முத்திரை செய்யும் பொழுது நல்ல பசி எடுப்பதாக எண்ணுங்கள். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அபான வாயு முத்திரை பண்ண போகிறாங்க. அபான முத்திரை பண்ணி ஆள்காட்டை உள்ள வச்சுக்கோங்க. சுண்டு விரல் மட்டும் தரை நோக்கி வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க. ஒரு 3 முறை.
The normal breathing. உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும், ஒரு மனம் மூச்சிலே கட்டும். இந்த முத்திரை செய்யும் பொழுதும் செரிமான மண்டலம் நன்றாக இயங்குகின்றது. நன்கு பசி எடுப்பதாக எண்ணுங்கள். சிறுகுடல் பெருங்குடல் இயக்கம் சீராக இருப்பதாக எண்ணுங்கள். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ முஷ்டி முத்திரை பண்ண போகிறாங்க. 4 விரலும் மடிச்சுக்கோங்க. கட்டை விரல் வெளியே மோதிர விரலை டச் பண்ணுற மாதிரி வச்சுக்கோங்க. மிக மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. ஒரு 3 முறை. தென் நார்மல் பிரீத்திங். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும், ஒரு மனம் மூச்சிலே கட்டும். ஜீரண மண்டலம் நன்றாக இயங்குவதாக எண்ணுங்கள். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அப்படியே கை ஆதிமுத்திரை ஸ்டமக்கில் வச்சுக்கோங்க. ப்ரெஸ் பண்ணிவிட்டு மூச்சு வெளியே விட்டுட்டு மெதுவாக கிளப்புனீங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. மூச்சு உள்ள இழுத்துட்டே நேராக வந்துடுங்க. மீண்டும் ஒரு முறை மெதுவாக மூச்சு வெளியே விட்டுட்டே கிளப்புனீங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. மூச்சு உள்ள இழுத்துட்டே நேராக வந்துடுங்க. இப்போ அப்படியே கை சின் முத்திரை, ஒடியான பந்தம். வாய் வெளியே மூச்சு வெளியே விடுங்க ஸ்பீடாக. வாய் க்ளோஸ் பண்ணிக்கோங்க, மூச்சு அடைக்கோங்க, வயிறை நல்லா உள்ளே இழுத்துக்கோங்க. 1 2 3 4 5. ஸ்டமக் ரிலீஸ் பண்ணிக்கோங்க, மூக்குலையே மூச்சு வெளியே விட்டுருங்க. மீண்டும் ஒரு முறை வாய் வெளியே மூச்சு வெளியே விடுங்க. வாய் க்ளோஸ் பண்ணிக்கோங்க, ஸ்டமக்கை நல்லா உள்ளே இழுத்துக்கோங்க, மூச்சு அடைக்கோங்க. 1 2 3 4 5. ஸ்டமக் ரிலீஸ் பண்ணிக்கோங்க, மூக்குலையே மூச்சு வெளியே விட்டுருங்க. 5 செகண்ட் ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு முறை வாய் வெளியே மூச்சு வெளியே விடுங்க. வாய் க்ளோஸ் பண்ணிக்கோங்க, மூச்சு அடைக்கோங்க, வயிறை நல்லா உள்ளே இழுத்துக்கோங்க. 1 2 3 4 5. ஸ்டமக் ரிலீஸ் பண்ணிக்கோங்க, மூக்குலேயே மூச்சு வெளியே விட்டுருங்க. இப்போ அப்படியே மாதங்கி முத்திரை எல்லா கையும் சேர்த்துக்கோங்க. நடுவில் 2 நேராக வச்சுக்கோங்க, கை வயிற்றுக்கு நேராக வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. ஒரு 3 முறை. மூச்சை மட்டும் வாட்ச் பண்ணுங்கள். இந்த முதிரையின் மூலமாக செரிமான மண்டலம் நன்றாக இயங்குவதாக எண்ணுங்கள். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். இப்போ வாயு முத்திரை, ஆள்காட்டி விரல் மடிச்சுக்கோங்க, நம்ம மேத்தில் கட்டை விரல். மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. ஒரு 3 முறை.
Then normal breathing. தசவாய்க்களும் நன்றாக இயங்குவதாக எண்ணுங்கள். வயிறு உப்பிசம் இந்த முத்திரையின் மூலமாக சரியாகுவதாக எண்ணுங்கள். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோ. இப்போ அபான முத்திரை, நடுவிரல் மோதிர விரல் என்னோட மையத்தில் பெருவிரல் வச்சுக்கோங்க. மிக மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு 3 முறை. தென் நார்மல் பிரீத்திங். அஜீரண கோளாறு, வயிறு உப்பிசம் நீங்குவதாக எண்ணுங்கள். காலை, மதியம், மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அபான வாயு முத்திரை, சுண்டு விரல் மட்டும் தரையினை வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு 3 முறை. தென் நார்மல் பிரீத்திங். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ முஷ்டி முத்திரை, மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு 3 முறை. தென் நார்மல் பிரீத்திங். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். நேயர்கள் இன்றைக்கு பார்த்த அந்த பயிற்சிகளை தினமுமே காலை மாலை ப்ராக்டிஸ் பண்ணிட்டே வாங்க. வீட்டில் உள்ளவர்கள், வயதானவர்கள் மதியமும் சாப்பிடுவதற்கு முன்பாக நிதானமாக பயிற்சி பண்ணுங்க. நிச்சயமாக ஜீரண மண்டலம் நன்றாக இயங்கும், செரிமான மண்டலம் நன்றாக இயங்கும், நன்கு பசி எடுக்கும், வயிறு உப்பிசம் நீக்கக்கூடியது. தொடர்ந்து பயிலுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
மகாலய அமாவாசையை முன்னிட்டு இந்தியன் ரயில்வேயின் சிறப்பு ரயில் சேவை. தொடர்புக்கு 7305858585.